Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம martial universe season four episode nine தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கோம்னா, அந்த ஒரு சீலை அவன் ரிஃபைன் பண்ணிட்டான். அதுக்கப்புறமா தனியாலா வந்து இன் பப்பட் செக்டாரை ஒரு வழி பண்ணிட்டு போயிருப்பானா, அங்கே தான் முடிஞ்சிருக்கும். இப்போ லின் கிளானை காட்டுறாங்க. இந்த ஒரு ஃபேமிலி காம்படிஷன் அப்படிங்கிறது வரப்போகுது. அதனால எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ரெண்டு பசங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இதில் யார் சண்டை போட்டு ஜெயிக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் யார் யாரெல்லாம் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு ஒரு முடிவு எடுக்கணும் இல்லையா. நம்ம லிந்தவங்களோட அப்பா தான் இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ லிந்தவங்களுடைய தாத்தாவுமே அந்த இடத்துக்கு வராரு. இந்த ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்குல்ல, இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பையன் தோத்து போயிடறான். அந்த பொண்ணு தான் ஜெயிக்கிறா. அதான் அவங்க அப்பா சொல்றாரு, டேய் நீ வந்து அடுத்த முறையாவது ஒழுங்கா சண்டை போடு, இன்னைக்கு சண்டை இதோட போதும், எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாரு. இப்போ இந்த தாத்தா கேட்கிறாரு, லிந்தாங் பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா அப்படின்னு கேட்கிறாரு. இவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வழிபோக்கன்லாம் வருவாங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாம் கேட்டிருக்காரு. அதுல ஒருத்தன் என்ன சொல்லியிருக்கான், லிந்தாங் வந்து அந்த தாவாங் கவுண்டில என்னென்னலாம் சம்பவம் பண்ணானோ எல்லாத்தையும் சொல்லியிருக்கான். அதை வந்து ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரி, லிந்தாங்கோட சிஸ்டர் எங்க அப்படின்னு கேட்டா, அவ வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் ரொம்ப மிஸ்டீரியஸா நடந்துக்கிறாளாம். அதாவது தனியா போயிட்டு காட்டுல மலையிலலாம் பிராக்டிஸ் அப்படிங்கறத பண்ணிட்டு இருக்காளாம். பயங்கர ஸ்ட்ராங்கா மாறிட்டாளாம். ஆனா ஃபர்ஸ்ட் ஒரு வெகுளித்தனம் இருக்கும் இல்லையா, அது சுத்தமா அவகிட்ட இல்லையா, ரொம்ப ஒரு மாதிரி மிஸ்டீரியஸா நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவளுமே காட்டுக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்கா. அப்போ அந்த இடத்துல யாரோ ஒருத்தரை மீட் பண்றாப்பா. மேபி இவர் தான் வந்து பிராக்டிஸ் கொடுத்துருப்பாரா என்ன அப்படிங்கிறது தெரியல. அவர் என்ன சொல்றாரு, என் கூட வரதுக்கு ரெடியா இருக்கியா அப்படின்னு கேட்கிறாரு. இவன் என்ன சொல்றா, இல்லைங்க நான் வந்து ஃபேமிலியோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, கவலைப்படாதம்மா, நான் வந்து உன்னை கம்பல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு பொருள் எடுத்து கையில கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன சொல்றாரு, இது வந்து இவங்க கிளானோடைய ஹால்மார்க்கான். ஸோ ஃபியூச்சர்ல உன்னோட உண்மையான ஸ்ட்ரென்த்தை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டனா என்னை கூப்பிடு, இது மூலமா நீ என்னை கூப்பிடலாம் அப்படின்ட்டு போறாரு. மனுஷன் என்ன சொல்றான், எனக்கு தெரிஞ்சு நீ சீக்கிரமாவே என்னை கூப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு போறான். இந்த பொண்ணும் பாக்குறா, என்னோட உண்மையான ஸ்ட்ரென்த்தா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அங்க இருந்து கிளம்பி வந்துடுறா. இங்க லிந்தாங் என்ன பண்றான்னா, ஏதோ ஒரு பயங்கர டேஞ்சரஸான ஒரு பிளேஸ்குள்ள போய்கிட்டு இருக்காங்க. இப்போ ஷாவ்தியா கேக்குது, டேய் எங்க தாண்டா போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டா, நம்ம ஹீரோ என்ன சொல்றான், அந்த ஒரு லீடரை இவன் வந்து அப்சர்வ் பண்ணான்ல, அப்சர்வ் பண்ணும்போது அவனோட மெமரிஸ் அப்படிங்கிறது இவனுக்கு வந்துச்சு. அந்த இடத்துக்கு தான் இவங்க இப்ப போய்கிட்டு இருக்காங்க. இப்படியே கண்டினியூஸா உள்ளுக்குள்ள போய் பார்த்தா அங்க ஒரு மிகப்பெரிய இடம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ள லிந்தாங் ஓடுறான். ஷாவ்தியா பாக்குது, டேய் இருடா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகுது. உள்ளுக்குள்ள போனா அந்த கதவை திறந்த உடனே பயங்கரமான கோல்ட் ஆரா அப்படிங்கிறது வருதுங்க. அந்த ஈவில் எனர்ஜி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி வருது. டேய் என்னடா இது அப்படிங்கிற மாதிரி லிந்தாங் நடந்து போய்கிட்டே இருக்கான். ஷாவ்தியா தடுக்குது, இங்கே நில்லு, பக்கத்துல போகாத அப்படின்னு சொல்லுது. அந்த ஒரு இடத்துல ஒரு கூண்டு மாதிரி இருக்கு, அதுக்குள்ள என்னத்தையும் அடைச்சு வச்சிருக்காங்க. இந்த இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிளட் டீமன் பப்பட்டான். ஷாவ்தியா தான் எல்லாமே சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னா, பப்பட்ஸ்லேயே ரொம்ப டேஞ்சரஸ் வந்து இந்த பிளட் டீமன் பப்பட். பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குமா, திறந்து விட்டா போதும் கொலை பண்ணிக்கிட்டே இருக்குமா நான் ஸ்டாப்பா. லிந்தாங் பாக்குறான், நல்ல வேலைடா அவன் கையில வந்து இது கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். பட் ஆனா ஷாவ்தேவ் என்ன சொல்லுது, இந்த கூண்டு இங்க இருக்க அமைப்பெல்லாம் பார்த்தா ரொம்ப காலமாவே அந்த ஒரு கூண்டு வந்து சீல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ லக்கியா அந்த ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்த கண்டுபிடிச்சிருக்கான். அவனோட ஸ்ட்ரென்த்துக்கு இதை வந்து அவனால் ரிஃபைன் பண்ண முடியல, அதனால தான் பயப்புள்ள விட்டு வச்சிருக்கு, இல்லைனா விட்டா வச்சிருப்பான். லிந்தாங் பாக்குறான், ஆஹா இது இவ்வளோ ஆபத்தான விஷயமா, நல்ல வேளை இது வேற யார் கைக்கும் கிடைக்கல, இது வந்து வேற யார் கைக்கும் கிடைக்கவும் கூடாது, நம்ம போற வழியில என்ன பண்றோம், பாதையெல்லாம் உடச்சு விட்டு போறோம், நீ வா நம்ம கிளம்பலாம் அப்படிங்கிறான். ஆனா ஷாவ்தியா வரமாட்டேங்குது, அங்கேயே நின்னுட்டு இருக்கு. இவன் பாக்குறான், என்ன பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு கேட்கும்போது அது என்ன சொல்லுது, டேய் அது எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு பப்பட்டு, அதை இங்க விட்டு போறது நல்லாவாடா இருக்கும் அப்படிங்குது. அதான் அவன் கேட்கறான், சரி அதை கண்ட்ரோல் பண்ற வழி உனக்கு தெரியுமா, உன்னால முடியுமா அப்படிங்கிறான். இது என்ன சொல்லுது, என்னால முடியாது, ஆனா நீ நினைச்சா உன்னால பண்ண முடியும் அப்படிங்குது. ஷாவ்தேவ் என்ன சொல்லுதுன்னா, இவன் கையில அந்த ஸ்டோன் இருக்குல்ல, அந்த ஸ்டோனை ஆக்டிவேட் பண்ணி அதுக்குள்ள இந்த ஒரு பப்பட்டை நம்ம அடைச்சு வச்சிடலாம், ஃபியூச்சர்ல அதை ட்ரெயின் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், உன்னால கண்டிப்பா அதை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுது. அதான் லிந்தாங் மறுபடியும் கேட்கறான், நீ வந்து கன்ஃபார்மா சொல்லு இதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல எனக்கு கன்ஃபார்மா தெரியல, ஆனா நீ மட்டும் அந்த நிர்வாண ஸ்டேஜ்ல இருந்திருந்தேன்னு வச்சுக்கோயேன், ரொம்ப ஈஸியா இந்த ஒரு ஸ்டோன் ஆக்டிவேட் பண்ணியிருக்க முடியும், எனக்கு தெரிஞ்ச ஒரு செவன்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்கு அப்படிங்குது. இவன் பாக்குறான், ரைட்டு ஆணி புடுங்குவானா, நீ வா நம்ம கிளம்பலாம் அப்படிங்கிறான். இப்ப அது என்ன சொல்லுது, இங்க பாரா சொன்னா கேளு, நீ மட்டும் இதை கான்கர் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன், ஒரு பையன் உன் மேல கை வைக்க முடியாது, எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் சரி ஈஸியா சமாளிச்சிடலாம், அது மட்டும் இல்லாம லில்லாங்தேன் இருக்கான் பாரு, அவனை கூட ஈஸியா வின் பண்ணிடலாம் அப்படிங்குது. நம்மால எதையாவது பண்ண வைக்கணும்னா லில்லாங்தேன்ற ஒரு சுவிட்சை தட்டி விட்டா போதும், நம்மால உடனே பண்ருவான். இவன் உடனே திரும்பி கேட்கறான், சரி சொல்லு இப்போ இந்த ஸ்டோன் எப்படி ஆக்டிவேட் பண்றது சொல்லு அப்படிங்கிறான். ஷாவ்தியா உடனே பாக்குது, இங்க பாரு இங்க ரெண்டு நரம்பு இருக்குல்ல, இந்த இடத்துல நீ என்ன பண்ற, உன்னோட எனர்ஜி அப்படிங்கிற செலுத்துற. ஆ இல்ல இல்ல இந்த நரம்பு இல்ல, எந்த நரம்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா கன்ஃபியூஷன்ல இருக்குது. நம்ம ஹீரோ பாக்குறான், என்ன வச்சு நீ காமெடி கிமெடி பண்ணல, இங்க பாரு ஒழுங்கு மரியாதை தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறான். டேய் தெரியும்டா, நான் சொல்றது நீ முதல்ல ஒழுங்கா கேளு அப்படிங்குது. மொத்தத்துல இவனை வச்சுதான் அங்க டெஸ்டிங்கே போல தெரியுது. ஒரு வழியா இவங்க எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கப்பா. ஷாவதியா சொல்லுது, இங்க பாரு நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா, கரெக்டா பண்ணிடணும் சரியா, நான் அந்த கூண்டை ஓப்பன் பண்ண உடனே கொஞ்ச நேரத்துக்கு அதோடைய பவர் கம்மியா இருக்கும், அப்ப நீ என்ன பண்ற, உடனே ஸ்டோனை ஆக்டிவேட் பண்ணி அதை உள்ளுக்குள்ள அடைச்சிடுற சரியா, அதுக்கப்புறம் விட்டோம் பெரும் பிரச்சனையாயிடும்டா அப்படிங்குது. இப்போ ஷாவ்தேவ் என்ன பண்ணுதுன்னா, அங்க இருக்க சீல் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்குது. அந்த ஒரு பப்பட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க, வெளியில வந்து இவங்களை போட்டு தரலான்னு சொல்லிட்டு. அது வெளியில வந்த உடனே ஷாவ்தேவ் சொல்லுது, டே இப்பதான்டா டைம், ரெடியாடுறா அப்படிங்குது. இவனும் ரெடியா இருக்கான். அந்த ஒரு ஸ்டோனுக்குள்ள அதை அடைச்சிடுறா அப்படிங்குது ஷாவ்தேவ். கடைசியா பாத்தீங்கன்னா ஆட்டோ பாம்பு புஷ்பானமா மாறின மாதிரி எல்லாம் நாசமா போச்சு. ஷாவ்தேவ் அப்படியே பாக்குது, ரைட்டு இன்னைக்கு நம்ம சோலி முடிஞ்சு போச்சுரா அப்படிங்குது. அந்த பப்பட்டு பயங்கர வேகமா வருதுங்க அட்டாக் பண்றதுக்கு. எனக்கு ரத்தம் வேணும் எனக்கு ரத்தம் வேணும்னு கேட்டுக்கிட்டே வருது. நடுவுல ஷாவியான் வருது. ஆனா ஷாவியானுக்கு சரியான அடி. இப்ப அந்த பப்பட் வந்து பாத்தீங்கன்னா கோல வெறி கொண்டு இவங்களை அட்டாக் பண்ணலான்னு வரும்போது ஷாவ்தியா உள்ளுக்குள்ள போந்து கொஞ்சம் சண்டை அப்படிங்கிறத போட்டு தடுத்து நிக்குது. இப்ப லிந்தாங் என்ன பண்றான்னா ஷாவ்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பப்பட்டை ரிலீஸ் பண்றான். ஆனா அந்த பிளட் டீமன் பப்பட் பாத்தீங்கன்னா ஒரு அடி தாங்க அடிக்குது.
நம்ம பப்பட்டு ஒன்றுத்துக்கும் உதவி இல்லாமல் விழுந்து போச்சு. ஆனால் இந்த கேப்பை யூஸ் பண்ணி ஷாவ்தேவ் என்ன பண்ணுதுன்னா அந்த ஒரு பிளட் டீமன் பப்பட்டை பிடிச்சி வச்சிருக்கு. அதான் சொல்லுது, டேய் நீ சீக்கிரமா அந்த ஒரு சீலை வந்து ஆக்டிவேட் பண்ண ட்ரை பண்ணு, இங்கே பாரு உன்னோட மொத்த முயற்சி அதில் போடுற சரியா, நான் வந்து அதை பிடிச்சி வைக்கிறேன், அந்த ஸ்டூபிட் டைகர் இருக்கு பாரு, நானும் அதுவும் ஒன்று சேர்ந்து இந்த பப்பட்டை எப்படியாவது நிறுத்தி வைக்கிறோம், நீ சீக்கிரமா அந்த ஸ்டோனை ஆக்டிவேட் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ஷாவியான என்ன பண்ணுதுன்னா ஜம்ப் பண்ணி போய் அட்டாக் பண்ணுது. அந்த ஒரு பப்பட் தடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஷாவ்தியா இன்னொரு பக்கத்துல இருந்து அட்டாக் பண்ணி தடுத்து நிறுத்துறாங்க. இவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சரி அந்த ஒரு பிளட் டீமன் பப்பட் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குங்க. ஆக்சுவலா இவங்க என்ன நம்பிட்டு இருக்காங்கன்னா இவன் வந்து சீக்கிரம் அந்த ஸ்டோனை ஆக்டிவேட் பண்றான்னு நம்பிட்டு இருக்காங்க. இவனுமே அவனோட மொத்த எனர்ஜியும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டோனுக்குள்ள விட்டுட்டான். ஆனா ஸ்டோன் ஆக்டிவேட் பண்ண பாடு கிடையாது. என்னடா இது எதுவுமே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கான். நான் ஏதாவது வேற வழியை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறான். அந்த சமயத்துல அதை அடைச்சு வச்சிருந்தாங்களே அந்த கூண்டு, அதை பாக்குறான். அந்த இடத்துல கோல்ட் ஆரா அப்படிங்கிறது பயங்கரமா இருக்கு. அவன் அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கான். ஷாவுதியா பாக்குது, ஏய் ஆக்டிவேட் பண்ணிட்டியாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா இவன் ஆளை காணோம். எங்கடா அவன் பார்த்தா அந்த ஒரு பெட்டிக்கு மேல நிக்கிறான். என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குது. அதான் அவன் சொல்றான், இங்க பாரு கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ, செஞ்சு விட்டலாம் அப்படிங்குது. செஞ்சு விட்டலாமா, இது என்ன செஞ்சிரும்டா அப்படிங்குது ஷாவுதியா. சரின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணான்னா அந்த சீல் இருக்கு இல்லையா அதை ஓப்பன் பண்ணி இந்த கோல்ட் ஆராவை வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி அதை யூஸ் பண்ணி அந்த ஸ்டோனை வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கான். என்ன ஒரு புத்திசாலித்தனம். இப்போ அந்த பப்பட் என்ன பண்ணுதுன்னா பயங்கர வேகமா லிந்தோங்க நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அவன் என்ன பண்றான், அது கிட்ட வந்த உடனே ஈஸியாவே அதை சீல் பண்ணி அந்த ஒரு கல்லுக்குள்ள இழுத்துறான்ப்பா. எப்பாடா ரொம்ப பெரிய வேலையை முடிஞ்ச மாதிரி இருக்குடா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஷாவ்தேவ் என்ன சொல்லுது, இங்க பாரு இந்த மாதிரி ரெக்லஸா நீ அடுத்த வாட்டி அந்த ஒரு சிம்பிள் அப்படிங்கிறத யூஸ் பண்ணாதே அப்படிங்குது. யாராவது ஸ்ட்ராங்கான பீப்புள் பார்த்தாங்கன்னா உனக்கு தான் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லுது. இவன் என்ன சொல்றான், இல்ல இப்போ எமர்ஜென்சி அப்படிங்கிறதுனால தான் யூஸ் பண்ண, நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறான். இப்போ லிந்தாங்க கேள்வி என்னன்னா இதை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறதான். அது என்ன சொல்லுது, நீ ஒன்றும் கவலைப்படாத, கொஞ்சம் கொஞ்சமா உன்னோட ஸ்பிரிட் பவர் அப்படிங்கிற ஸ்டோனுக்கு போகுமா, ஸ்டோன்ல இருந்து என்ன ஆகும்னா அது வந்து அந்த பப்பட்டுக்கும் போகும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும், பாத்துக்கலாம் அப்படிங்குது. அது மட்டும் இல்லாம என்னதான் நீ கண்ட்ரோல் பண்ணா கூட ரொம்ப நேரத்துக்கு அது வெளியில இருக்கக்கூடாதான், வெளியில ரொம்ப நேரம் இருந்தா கண்ட்ரோல் மறுபடியும் மிஸ் ஆயிடுமா, ஓ இது வேற ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. சரி வாடா இன்னொரு மூணு மாசம் தான் டைம் இருக்கு, நம்ம திரும்ப போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஷாவ்தேவ் என்ன சொல்லுது, இவனோட அந்த தண்டர் பாடி இருக்குல்ல அதுல நெக்ஸ்ட் லெவல் ஒன்னு இருக்கு, அதை வந்து பிராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏன்னா மூணு மாசம் டைம் இருக்கு இல்லையா. இப்ப இங்க அந்த இன் பப்பட் செக்டாரை காட்டுறாங்க. ஆல்ரெடி நம்ம ஹீரோ எல்லாரையும் பொழந்துட்டு போயிட்டான். இப்ப அந்த கிழவன் இருக்குல்ல அது இங்க இருக்கவங்க எல்லாரையுமே போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கு. அந்த யங் மாஸ்டர் கேட்கறான், யார் யா நீ, உனக்கு என்னதான் வேணும், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆள் கேட்கறான், இங்க ஒரு ட்ரெஷர் இருந்துச்சு, அது இப்ப எங்க போச்சு அப்படிங்கிறான். அவன் என்ன சொல்றான்னா, அந்த ஒரு ட்ரெஷரை லிந்தாங்கன்னு ஒருத்தன் எடுத்துட்டு போயிட்டான், அவன் இப்ப இந்த தாவாங் கவுண்டிலேயே இல்லை அப்படின்னு உடனே இவனுமே போட்டு தள்ளிட்டு அந்த கிழவன் போயிடுச்சுப்பா நம்ம ஹீரோவை தேடி. ஸோ இங்க தான் இந்த ஒரு எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much வாட்சிங். Take care, bye.